ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக் வந்து இப்போ நல்ல பெஸ்ட்டான அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடச்சிக்கிட்டு இருக்குது. மார்க்கெட்லாம் ரொம்ப அதிகமாக டவுனாக இருக்கிறதால அதனால் டைம்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு ரொம்ப சீக்கிரமாக பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Suzlon Energy Limited தான். இந்த ஸ்டாக்கை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தேன் அண்ட் பெட்டரான மணியை அங்கேருந்து ப்ராஃபிட் பண்ணி மேக் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க stock the current price sixty five ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. R O C E return on capital employed இங்கே டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது. சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருக்குது. ரெண்டுமே சொல்ல போச்சுன்னா ஒரு அபோவ் ஆவரேஜ் அதிகமாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல் சாட்லேயுமே இங்கே ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இது சாட் பார்த்தீங்கன்னா நான் வந்து one week the one week the candle இருக்குல்ல, நான் அதை வச்சுருக்கேன். இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ரெசிஸ்டன்ட் லைன்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கும்போது இதுவுமே நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. ஸ்டாக் ப்ரைஸுமே நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா இங்கேருந்து first of all break out பண்ணிவிட்டு இங்கேருந்து மேலே போயிருக்கு. அண்ட் மேலே போய்ட்டு திரும்பவுமே மார்க்கெட் டவுன் ஆனதால் அண்ட் கீழே வந்து ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக கீழே வந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்பயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெட்டரான பாசிட்டிவான மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்ஸில் நல்ல பெட்டரான வேல்யூவேஷன்ஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஃபைனான்சியல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இதையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபண்டமெண்டல்ஸில் கம்பெனியுமே குவார்டர்லி ரிசல்ட்லையுமே இங்கே இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ண குவார்டர் டூ ரிசல்ட் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்போ கரண்ட்டாக இருக்க செப்டம்பர் குவார்ட்டரில் two thousand two thousand plus crore இங்கே சேல்ஸ் இருக்குது. ஏன்னா அதே வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா சேம் வந்து செப்டம்பரில் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் இருக்குது. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கோட் தான் இங்கே சேல்ஸ் ஆயிருக்கு. Which means இங்கே சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அதே போல் சேம் டைம் வந்து நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். குவார்டர் ஆன் குவார்ட்டரில் இப்போ கரண்ட்டாக வந்திருக்க செப்டம்பர் குவார்ட்டரில் டூ ஹண்ட்ரட் க்ரோர் இங்கே பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஹண்ட்ரட் க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கேருந்து நல்லா ஜம்ப் ஆயிருக்குது, நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே டபுளில் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட்டும் ஜம்ப் ஆயிருக்கு. இது நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான விஷயம். அண்ட் சேம் டைம் இதையுமே இங்கே நல்லா இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். இங்கே கம்பெனியுமே இதை இம்பார்ட்டன் நோட் பண்ணிக்கிங்க மெயினாக, நான் அதனால் சொல்கிறேன். கம்பெனிக்கு வந்து இங்கே கவர்மெண்ட்க்கு டேக்ஸ் இருக்குல்ல, ஒரு ஆல்மோஸ்ட் வச்சுன்னா last one last one years okay last one இயராகவே எந்த ஒரு டேக்ஸுமே பே பண்ணவே இல்லை. ஆல்மோஸ்ட் இங்கே ஜீரோ பர்சன்ட் தான் இருக்குது. Which means இதுக்காக மே மேபி இவங்க வந்து க்ரீன் எனர்ஜியில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் பிஎல்ஏ ஸ்கீமில் கூட இவங்க கம்பெனி வந்து வரலாம், லிஸ்ட் ஆகலாம். அதனால் மேபி வந்து உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் ப்ராஃபிட் கிடைக்க கிடைக்கிற மாதிரினாலும் இங்கே கிடைக்கலாம். அதனால தான் இது இருக்குது. And same time operating profit margin பார்த்தீங்கன்னாலும் இதுவுமே ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சிக்ஸ்டீன்லேருந்து ஒரு எயிட்டீன் பர்சன்டில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இந்த suzlon ஸ்டாக்ஸையுமே இப்போ நம்ம பை பண்ணாலுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் டெஃபினட்டாக இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே பண்ணலாம். இதுக்காகவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட் சிக்ஸ்த் பேட்ச் வந்து இப்போ நெக்ஸ்ட் டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலில் சொல்லி தருவேன். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, Position size, risk management, fundamental and financials எல்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் நம்ம எப்போ கரெக்டாக என்ட்ரி பண்ணணும் அண்ட் சேம் டைம் எப்போ எக்ஸிட் ஆகணும், எல்லாத்தையுமே ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் ஃபுல் டீட்டெயில்ஸில் பார்க்கலாம். உங்களுக்காக ஒரு குட் நியூஸும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற டென் மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே டேரெக்டாகவே அதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் கிடைக்கும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. வெறும் ஜஸ்ட் லிமிட்டடான சீட்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற இந்த அடுத்த stock State Bank of India தான். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடி வந்து வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அண்ட் அந்த டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆயிடுச்சு. அண்ட் அப்பயுமே நான் சொல்லியிருந்தேன் ப்ராப்பராக இங்கே ட்ரெண்ட் லைன்லேருந்து நல்ல பெட்டரான இங்கே க்ரீன் கேண்டலில் பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அண்ட் அங்கேருந்துமே நல்லா கிளியராகவே இங்கேயுமே நல்லா செம்மையாக பார்க்கலாம். ஒரு ரேலி தந்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே ப்ராஃபிட் கிடச்சிச்சு. அண்ட் சேம் டைம் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சேமாக இப்பயுமே சேமாக நான் சொல்லியிருக்க ரேஞ்சில் தான் திரும்பவுமே சப்போர்ட்டில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே ரெசிஸ்டன்ட் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. அண்ட் அகைன் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட்டில் கீழே சப்போர்ட்டில் வந்துச்சு. அண்ட் அகைன் இங்கேருந்து ஒரு ரிவர்ஸ் பார்க்க முடியுது. அண்ட் அதே போல் இங்கேயுமே ப்ராப்பராக இது சப்போர்ட்டில் வந்துச்சு. அண்ட் அகைன் திரும்பவும் மேலே போச்சு ஒரு அளவுக்கு, திரும்பவும் கீழே வந்து திரும்பவும் சப்போர்ட் எடுத்துகிட்டு அண்ட் திரும்பவும் இங்கேருந்து மேலே போச்சு ஒரு நல்ல பெட்டரான ரேலியில். அண்ட் இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா அகைன் வந்து சேமாக இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான கீழே வந்து சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே எஸ்பிஐ பேங்க்கில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இப்பயுமே பை பண்ணுறதுக்கு. அதனால் இப்பயுமே பை பண்ணிச்சுனாலும் ஒரு நல்ல பெட்டரான வரப்போகிற ஒரு அப்கமிங் டேஸ்லேயே ஒரு நல்ல which means ஒரு ஷார்ட் டைம் பீரியட்லேயே ஒரு நல்ல பெட்டரான ரேலி தரும். அண்ட் செம்மையான ப்ராஃபிட்டுமே இங்கேருந்து பார்க்குறது பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இதுவுமே சொல்லிச்சுன்னா இந்த சேட்டுமே வந்து ஒரு நியர் அபவுட் வந்து சொல்ல போச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்து ஃபஸ்ட் டைம் வந்து போச்சு மேலே அண்ட் டார்கெட் ஹிட் ஆயிருக்கு. அண்ட் செகண்ட் டைம் இங்கேருந்து போச்சு, இங்கேருந்து மேலே டார்கெட் ஹிட் ஆயிருக்கு. அண்ட் தேர்ட் டைம் இங்கேருந்து மேலே போச்சு அண்ட் டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் ரிப்பீட்டடாக இப்போ ஃபோர்த்து டைமுமே இதே மாதிரி தான் சேமாக இங்கே கீழே பாட்டமில் வந்திருக்கு, நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அதே போல் இங்கேயுமே டார்கெட்டுமே ஃபோர்த் டைம் வந்து நல்லா கிளியராக ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே third stock Tata Motors Limited தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ செம்மையாக வந்து கீழே அடி வாங்கி கீழே விழுந்துட்டே இருக்குது. இதுக்கான ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று வந்து ரொம்ப சிம்பிள் தான், மார்க்கெட் சென்டிமெண்ட்டால் இங்கே கீழே விழுந்துட்டு இருக்கு. அது ரொம்ப சிம்பிளாக பார்க்க முடியும். And same time company post பண்ண இங்கே குவார்டர்லி ரிசல்ட் இருக்குல்ல, அதுவுமே இங்கே பெட்டராக போஸ்ட் பண்ணலை, டவுன் கிரேட்லாம் போ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனாலுமே இங்கே அடி வாங்குது. சேல்ஸ் நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேம் லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் one lakh five thousand crore இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதை வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற குவார்ட்டர் டூ செப்டம்பர் செப்டம்பரில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட் வந்து one lakh one thousand crore தான், which means இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. டவுன் கிரேடில் தான் இங்கே சேல்ஸ் ஆயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் Three thousand eight hundred crore இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதையுமே இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர் வந்து டவுன் பண்ணி ஒரு நியர் அபவுட் வந்து three thousand four hundred crore தான் இங்கேயுமே நெட் ப்ராஃபிட் இருக்குது. அதனால் வந்து சேல்ஸாக இருக்கட்டும் அண்ட் நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் இங்கே ரெண்டுமே டவுன் ஆனதால் தான் ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ஸ்டாக்கையுமே ரொம்ப அதிகமாக அடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதே சேம் டைம் ஒரு லாங் டைம் பீரியடில் இந்த ஸ்டாக்கையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸில் இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர் வந்து இங்கே க்ரோத் ஆயிருக்க நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா நல்லா கிளியராக கவனிங்க, உங்களுக்கு நல்லா கிளியராக இங்கே பிக்சர் புரியும். ஆல்மோஸ்ட் இங்கே last March quart sorry last இயருக்கு மார்ச்சில் பார்த்தீங்கன்னா four lakh thirty seven thousand crore இங்கே சேல்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அதே இப்போ கரண்ட்டாக இருக்க ட்ரில்லிங் டுவெல் மந்தில் four lakh forty thousand crore இங்கே சேல்ஸ் இருக்குது. Which means இப்பயுமே அப் சைடில் தான் இருக்குது. நல்ல பாசிட்டிவ் இங்கே நம்பர்ஸ் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்லேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் இயர் மார்ச்சில் ஒரு நியர் அபவுட் ஒரு தேர்ட்டி ஒன் தௌசண்ட் கோடி தான் இங்கே சேல்ஸ் சாரி நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா thirty three thousand crore trailing twelve மந்தில், which means last twelve மந்த்துமே இங்கே நல்ல பெட்டராக இங்கே க்ரோ இருக்குது. அதனால் நம்பர்ஸ் இங்கே நல்லா கிளியராக இருக்குது. ஏன்னா இது மார்க்கெட்டில் இருக்க லோக்கல் ரீட்டைலர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் ரொம்ப அதிகமாக புரியாது. அதனால தான் அவங்களாம் இது பேனிக்கில் சேல் பண்ணிவிட்டு இங்கேருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா இன்வெஸ்டர் செக்ஷன்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே நல்ல பெட்டரான இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. எஃப்ஐஎஸ் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் லாஸ்ட் குவார்ட்டரில் எயிட்டீன் பர்சன்ட் இருந்த ஸ்டேக்ஸை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்லிட்டு டூ பர்சன்ட் ஸ்டேக்ஸை வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். டிஏஎஸுமே ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருந்த ஸ்டேக்ஸை ஒரு ஆல்மோஸ்ட் வந்து sixteen percent, which means one percent ஒரு ஒன் பர்சன்ட் சொல்லிட்டு ஒரு ஆல் ஆல் ஓவர் வந்து இங்கேயுமே ஸ்டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Which means எஃப்ஐஎஸும் சரி அண்ட் டிஏஎஸும் சரி இவங்களுக்கு நல்லா கிளியராக தெரியுது. இங்கேயுமே வரப்போகிற அப்கமிங் பீரியடில் ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன்லையுமே இதையுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து கீழே டவுனில் ட்ரேட் ஆகிருக்குது. ஒரு நியர் அபவுட் ஒரு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஈவன் வந்து இங்கே இருக்கிற ஒரு சேட்டை வந்து நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு நியர் அபவுட் ஒரு சப்போர்ட் லைனுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணிச்சு. அண்ட் பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் அகைன் கீழே வராமல் ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட் சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போச்சு. அண்ட் அகைனுமே இங்கே கீழே வர ட்ரை பண்ணிச்சு. அண்ட் ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வரல, திரும்பவும் இங்கே மேலே தான் போயிருக்கு. அண்ட் அதே போல் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் நல்லா கவனிங்க. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஃபோர் டேஸ் கேண்டல்ஸுமே எப்பயுமே ஸ்டாக் வந்து இங்கே கீழே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே கீழே வரவே இல்லை. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் வந்து வெறும் ஜஸ்ட்டு இன்ட்ராடே இதை விக் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் இங்கே கீழே பாட்டமில் வந்திருக்கு. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா நியர் அபவுட் வந்து இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஸ்டாக் ப்ரைஸுமே திரும்பவுமே இருந்தாலுமே ஒரு ஃபோர் டேஸாகவே எப்போல்லாம் கீழே பாட்டமில் வந்திருக்கு. அண்ட் ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவும் ரிவர்ஸில் இங்கே மேலே தான் போகுது. அதனால் இதுவுமே இங்கே நல்ல நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. I hope உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் இங்கேயுமே பார்க்க முடியுது. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே நம்ம பை பண்ணாலும் வரப்போகிற அப்கமிங் அப்கமிங் மந்தில் ஒரு நல்ல பெட்டரான ரேலி பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இங்கேயுமே இருக்குது. இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் கொண்டு வரதுக்கு அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக் AND ஷேர் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.